ஓய்வு பெறும் காவல்துறை அதிகாரியின் வழியனுப்பு விழாவால் செண்டைமேளம் முழங்க திருவிழா போல அமர்க்களமான நாகர்கோவில் கோட்டார் காவல் நிலையம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலைச் சேர்ந்தவர் சபாபதி. தமிழ்நாடு காவல்துறையில் காவலராக பணியில் சேர்ந்து தலைமை காவலராக பதவி உயர்வு பெற்று பின்னர் சிறப்பு உதவி ஆய்வாளராக பதவி வகித்த 38 ஆண்டுகள் பணி மேற்கொண்டு வந்தார். கடந்த ஓரிரு ஆண்டுகளாக கோட்டார் காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வந்த நிலையில் இறுதியில் வயது மூப்பு காரணமாக ஓய்வு பெற்றார். அதையொட்டி கோட்டார் காவல் நிலையத்தில் அவரோடு பணிபுரிந்த சக காவலர்களும் அதிகாரிகளும் அவரை வழி அனுப்பி வைத்தனர். கேரளா பாரம்பரிய சிங்காரி மேளம் எனும் மேளம் முழங்க மலர் கிரீடம், மலர் மாலை என அமர்க்களப்படுத்தி அவரை அரசு வாகனத்தில் வீடு வரை சென்று வழியனுப்பி வைத்தனர். முன்னதாக அவர் காவல் நிலைய வளாகத்தில் மரக்கன்று நட்டதோடு மரக்கன்றுகள் பொதுமக்களுக்கும் வழங்கினர். காவல் நிலையத்தில் அதிகாரி ஒருவர் ஓய்வு பெற்று வழியனுப்பும் விழா செண்டை மேளம், சிங்காரி மேளம் முழங்க திருவிழா போல காவல் நிலையத்தில் அமர்க்களமான நிகழ்வாக மாறியது பொதுமக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.